என்னெல்லாம் உங்க கண்ணுல என்ன பொருளா இருக்கட்டும், எந்த மனுஷங்களா இருக்கட்டும், யாராவது எது உதவி பண்ணாலுமே மொத்த பிரபஞ்சமுமே எனக்கு தான் வேலை பார்க்குது, எனக்காக தான் இத்தனையுமே நடக்குது. சோ நம்ம எப்படி அவங்களை குறை சொல்லுவோம்? நினைச்சு பாருங்களேன். மூணு வேளை உங்களுக்கு ஒருத்தர் சோறு போட்டே இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க, அவங்கள நீங்க என்னன்னு குறை சொல்ல முடியும்? நீங்க அவங்களுக்கு நன்றி கடன் தானே பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி நன்றி உணர்வோட நீங்க இருக்கணும், சரிங்களா? எல்லாமே எனக்கு தான், இந்த யூனிவர்ஸ் வந்து பார்த்து பார்த்து எனக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு நீங்க வேண்டாததை, உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தா கூட இதுல இருந்து நம்ம ஏதோ கத்துக்கணுங்கிறனாலதான் இது கொடுத்துருக்காங்க, இதுல இருந்து நான் வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னா திரும்ப எனக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராதுங்கிற அளவுக்கு நீங்க பாக்குற எல்லா விஷயத்துலயும் உங்க நன்றி உணர்வா காட்டணும். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம எதையுமே வெறுத்தே பழகக்கூடாது, சரிங்களா? எல்லாமே எனக்காக தான் இந்த யூனிவர்ஸ் பண்றாங்க அப்படின்ட்டு நீங்க பாக்குற எல்லாத்தையுமே யூனிவர்ஸா, அதாவது யூனிவர்ஸ்ங்கிறத எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா அந்த இமேஜஸ்ல வர மாதிரி எல்லாம் இல்லாம நீங்க பாக்குற ஆள் ஒரு யூனிவர்ஸ், நீங்க செய்யற எல்லாமே, அதாவது.